சீமான் மயிர் புடிங்க நாய எச்ச பொறுக்கி எல்லாம் ஹெலிகாப்டரோட ஆசைப்படுது. சீமான்கிற ஒரு அறவேக்காடுக்கு வாய் மட்டும் இல்லை என்றால் எந்த நாயும் மதிக்காது. தேசத்தின் சின்னமான தாமரையை நீ முடக்குவே. தாமரை இன்னைக்கு நேத்து மலர்ந்துதாடா, பாடா போடாதே, உன் பிளட்ல ஊர்னதாச்சு. அப்போ ஒன்னே நான் சொல்லலாம்ல, பத்திரிகை நிருபர்களை நீ வாடா போடான்னு சொல்லுவ. திரும்ப கேள்வி கேட்டா அந்த குழந்தை சொல்லுது, யோ வாடா போடான்னு சொல்லாத அப்படின்னா அப்படின்ட்டு அப்படி தூக்கி போட்டு போற. மரியாதை தெரியாத நாய் நீ. மோடியோடைய தலைமையிலான பிஜேபி தாமரை சின்னத்தை முடக்க போற. முதல்ல உன் கட்சி நாம் தமிழருங்கிற கட்சி உன் கட்சியா? நாம் தமிழருடைய கட்சியின் தலைவர் அப்படின்னு உன்னால சொல்ல முடியுமா? அதை சொல்லுடா பாப்போம். நாம் தமிழரின் கட்சி நான் தான் சொல்லு பாப்போம். உனக்கு அந்த தகுதி இருக்கா? வார வாரம் ஒரு வீடியோ போட்டு உன் முத பொண்டாட்டி விஜயலட்சுமி கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்கா. அதுக்கு பதில் சொல்ல துப்பு கட்ட நாயி, கையகப்படுத்த துப்பு இல்லாத தரங்கட்ட ஒரு அரசியல் பிரதிநிதி, அரசியத்தின் தலைமை நீ சொல்லிக்கிற நீ ஒரு தலைவனா? அதுக்கு பதில் சொல்லு முதல்ல. அரசியலே தெரியாம அரசியல் நடத்துற ஒரு அநாத நாய் தாண்டா நீ. எத்தனை எலெக்ஷன்ல பங்கு பெற்றிருக்குன்றது முக்கியம் இல்லடா தம்பி, எத்தனை ஓட்டு உனக்கு விழுந்ததுன்றது முக்கியம் இல்லடா தம்பி. நீ சட்டமன்றத்துக்கு போனியா? உன் கட்சி நிர்வாகிகள் பிரதிநிதிகளாக சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் போனானுங்களா? திரும்ப ஒரு 2 எலெக்ஷன் இந்த மாதிரி நிக்க வையே, எவனும் பின்னாடி நிக்க மாட்டேன். உன் பேரு ஒரிஜினல் பேர் என்னடா நீ? உன் மதம் என்னடா? என் முப்பாட்ட முருகன் கோயில்ல உட்காந்து உன் பிள்ளையா கூட இருக்கட்டியா? எதுக்கே உன் பிள்ளைய அழைச்சிட்டு போயிட்டு ஒரு இஸ்லாமிய முஸ்லிம்காரன் மடியில வச்சு மொட்டை அடிச்ச தரங்கட்ட நாய். அப்ப என் கோயில்ல வந்து திருச்செந்தூர் முருகன் கோயில்ல வந்து அரசியல் பண்றியா? ஏண்டா தரங்கட்ட விஜயலட்சுமி விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல பிரச்சனை வந்தப்ப திமுகவுக்கு கொடி பிடிக்கல, திமுக டிங் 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 சொம்படிக்கல, நீ உதயநிதிக்கு கொடை பிடிக்கல, மு க ஸ்டாலினுக்கு கொடை பிடிக்கல. அன்னைக்கு அந்த ஒரு வாரத்துக்கு யாரை பத்தியாவது எதிர்த்து பேசினியாடா? பயம். இந்திய பாரத பிரதமர் ராஜீவ் காந்திய நாங்க தான் கொன்னோம் அப்படின்னு தரங்கட்ட உன் கட்சி நிர்வாகியில ஒருத்தன் வந்து ராஜீவ் காந்தி ஸ்ரீபெரும்புத்தூர் சமாதியில வச்சு செல்பி எடுத்து வீடியோ எடுத்து போடல. இந்த இடி ரைடு ஐடி ரைடுங்கிறாங்க, ஏன் உன்னை சுத்தி நடக்க மாட்டேங்குது? விட்டு வச்சிருக்கிறாங்க, உன்னை தூக்கி உள்ள போட தெரியாமையா? அரசியல் அடையாளம் தெரியாம ஓடி போயிருவேன். அம்பேத்கர் 68,000 புத்தகம் படிச்சதை நீ பாத்தியாடா? எந்த ஒரு ஈழ தமிழனும் இவனோட தொப்பில் கூட உறவு அவனு சொல்லிக்கிட்டதே கிடையாது. நீ திருமாவளவன், இந்த வைகோங்கிற ஏழாம் தர இவங்க எல்லாம் சேர்ந்து தாண்ட அரசியல் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ராஜபக்சேங்கிற ஒருத்தர் விருந்து வைக்கும் போது அப்படி சிரிச்சுக்கிட்டு கொஞ்சம் கொலாவில ராமேஸ்வரம் வழியா ஆமா ஓட்டு மேலேயே ஏறிங்கன்னு போய் பிரபாகரனை பார்த்தாரு. புது ரக துப்பாக்கி வந்ததான் இவரு கிட்ட சுட்டு அது வடையாது, ஓட்ட வடை உளுந்து வடை.
ஆய்வு செஞ்சாராம் பிரபாகரன். இந்தாப்பா ஒரு AK-47 புடி, அது எப்படி பிடிக்கணும்னு தெரியுமாடா உனக்கு? அந்த புள்ள ஒண்ணு, அது என்ன பேரு, காளியம்மாளா கருப்பம்மாளா, அந்த புள்ள பாவம், அந்த புள்ளைய கொம்பு சீவி விட்டு ஒவ்வொரு எலெக்ஷன்லயே பிரச்சாரம் பண்ண வைக்கிறீங்க. அந்த புள்ளைக்கு ஏது வருமானம்? அந்த புள்ளைக்கு ஏது காசு பணம்? ஒரு ஓப்பன் கார்ல ஒரு 1 கோடி ரூபா கார்ல சும்மா ஹாயா பிரச்சாரம் பண்ணிட்டு போகுது. ஏது காசு உங்களுக்கெல்லாம்? 234 தொகுதிகளுக்கும் தனியா ஆளை நிக்கிறீங்க, 40 நாடாளுமன்ற தொகுதிகளை ஆளை நிப்பாட்டுறீங்க, ஏது உங்களுக்கு காசு? குறைஞ்சபட்சம் 1 கோடி ரூபாய் செலவாகும் ஒவ்வொரு வேட்பாளருக்கும். எவன் அப்பா விட்டு காசு? வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? ஐடி ரைடு விடலாமா? இடி ரைடு விடலாமா? நீ பயணம் செய்கிறியே, அது உன்னுடைய காசா? உன்னுடைய உழைப்பில் வந்த காசா? சொல்லுடா. எத்தனை படம் டைரக்ஷன் பண்ணிருக்க? யாரா நீ? எத்தனை கோடி நான் சம்பாதிச்சிருக்க? உனக்கு ஏன் அவ்வளவு வருமானம்? வரான் 40 பவுன் நகையை கழுத்துல போட்டுன்னு வரான். முதல்ல உன்னுடைய இனிஷியல் என்ன, உன்னுடைய வரலாறு என்ன, முதல்ல அதை பாரு. அப்புறம் நான் 10,000 புக்கு படிக்கலாமா? அம்பேத்கர் 64,000 புத்தகம் படிச்சாராங்கிறத ஆய்வு செய்யறது அப்புறம் பண்ணலாம். முதல்ல நீ யாரு அதை இந்த உலகத்துக்கு காமி. திராவிடர் கொள்கைகளோட அடிப்புடி எடுபுடி ஓட்ட பிரிக்கிற ஒரு ஏழாம் தர எச்சக்கல. வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். சீமான் யார்? இந்த சீமான் மோடி மேல உள்ள ஆர்ப்பரிப்புனா கோபத்தில் தாமரை சின்னத்தை நான் முடக்க போறேன், என்னால் தான் முடங்க போகுது அப்படின்னு வெட்டி வசனம் வீராப்பெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க சீமான் தம்பி, முதல்ல நீ ஒரு சைக்கியோ, நீ ஒரு மகா பைத்தியங்கிறத முதல்ல உன்னை சுற்றி உள்ளவங்க உணரணும். பைத்தியம் தான் பைத்தியன்றது உணராது, முதல்ல உன்னை சுற்றி உள்ளவங்க உணரணும். உன் பின்னாடி இருக்கிறவன் எல்லாம் பார்த்தீங்கன்னா விவரம் தெரிஞ்சவங்களாம் கிடையாது. விவரம் தெரியாத அறியாத தற்குறிகள் மட்டுமே உன்னை சுற்றி ஒரு விளம்பரத்துக்காக உன்னை சுற்றி உறவாடிக்கிட்டே இருக்கு. உனக்கு வாய் மட்டும் இல்லைன்னா எந்த நாயும் உன்னை சுற்றி நிற்காது. உன் வாய் தான் உன்னுடைய முதலீடு, நல்லா தெரிஞ்சுக்கோ. ஸோ சுற்றி உள்ளவங்களுடைய அடிப்பொடிகள்லாம் தெரிஞ்சுக்கணும். சீமான்கிற ஒரு அறவேக்காடுக்கு வாய் மட்டும் இல்லை என்றால் எந்த நாயும் மதிக்காது. தேசத்தின் சின்னமான தாமரையை நீ முடக்குவே. தாமரை இன்னைக்கு நேற்று மலர்ந்துதாடா? என்னடா வாடா போடான்னு பேசுறாத, இப்படி சொல்றேன், வாடா போடாதே உன் பிளட்ல ஊர்னதாச்சு. அப்போ ஒன்னே நான் சொல்லலாம்ல. பத்திரிகை நிருபர்களை நீ வாடா போடான்னு சொல்லுவ, திரும்ப கேள்வி கேட்டா அந்த குழந்தை சொல்லுது, யோ வாடா போடான்னு சொல்லாத அப்படின்னா அப்படின்ட்டு அப்படி தூக்கி போட்டு போற. மரியாதை தெரியாத நாய் நீ. மோடியுடைய தலைமையிலான பிஜேபி தாமரை சின்னத்தை முடக்க போற. முதல்ல உன் கட்சி நாம் தமிழருங்கிற கட்சி உன் கட்சியா? நாம் தமிழருடைய கட்சியின் தலைவர் அப்படின்னு உன்னால சொல்ல முடியுமா? அதை சொல்லுடா பாப்போம். நீ ஒருங்கிணைப்பாளர் தானே சொல்லிட்டு இருக்க. நாம் தமிழரின் கட்சி நான் தான் சொல்லு பாப்போம். உனக்கு அந்த தகுதி இருக்கா? உனக்கு அந்த தகுதி இருக்கா? வார வாரம் ஒரு வீடியோ போட்டு உன் முத பொண்டாட்டி விஜயலட்சுமி கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கு பதில் சொல்ல துப்புக்கட்ட நாயி விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு உன் வீட்டு வாட்ச்மேன்ல இருந்து அடிப்பொடியில இருந்து கார் டிரைவர்ல இருந்து 4 யூடியூப்ல கூவுறவனல இருந்து எல்லாரையும் அமுச்சு வேலை பேசி அந்த பொண்ணை மைண்டை மாத்தி பெங்களூருக்கு விரட்டி விட்டீங்க. உனக்கு அதை தர்றேன் இதை தர்றேன் அதை நொட்டுறேன்ட்டு. பாவம் இன்னொரு பொண்ணு வழக்கறிஞர் படிச்சிருக்குன்னு சொல்றாங்க. பாவம் அது என்னன்னு தெரியல. அந்த புள்ள ஏமாத்தி அந்த பிள்ளைக்கு ஒரு குழந்தைய கொடுத்து அந்த புள்ள என்ன பேசுறதுன்னே தெரியாம எது கழுத்தை கொடுத்துட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறது வாழ்க்கை. அந்த மாதிரி உன் கட்சியில இருக்கிறவனும் உன் கூட வாழ்ந்துகிட்டு இருக்கிறது பாரு ஒரு மனைவி, அந்த மாதிரி உன் கட்சியில இருக்கிற அத்தனை நிர்வாகிகளும் தெரியாம தலையை கொடுத்துட்டோம் வாழ்ந்துதான் ஆகணும்னு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எப்படி உத்தவ் தாக்கரே தன்னுடைய சின்னத்தை காப்பாற்ற தவறினாரோ, ஆமா அப்படிதான் சொல்லுவேன். ஏக்நாத் ஷிண்டே உள்ள வந்து தன்னுடைய சின்னத்தை ஆளுமை பண்ணிட்டு போனார்ல, பிஜேபியை தான் குற்றம் சாட்டினீங்க. அந்த மாதிரி தான் நீயும் இப்ப பிஜேபியை குற்றம் சாட்டுற. உன்னுடைய அந்த விவசாய சின்னத்தை கையகப்படுத்த துப்பு இல்லாத தரங்கட்ட ஒரு அரசியல் பிரதிநிதியை அரசியத்தின் தலைமை நீ சொல்லிக்கிறேன், நீ ஒரு தலைவனா? அதுக்கு பதில் சொல்லு முதல்ல. எங்கன்னா ஒரு கூட்டம் நடந்தா கார் எடுத்துக்கிற, பந்தாவா போற, என்ன பேசுறதுன்னு தலையை காருக்குள்ள இருந்தே வாரிக்கிற, அப்பா கேமராலாம் ரெடியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததை அள்ளி தெளிச்சுட்டு வந்துடுற. அரசியலே தெரியாம அரசியல் நடத்துற ஒரு அநாத நாய் தான்டா நீ, அநாத நாய். நீ பேசுற மோடிய வீட்டுக்கு அனுப்புவ, மோடி சின்னத்தை உன்னாலதான் பறி போகும்னு சொல்ற. எத்தனை எலெக்ஷன்ல பங்கு பெற்றிருக்குன்றது முக்கியம் இல்லடா தம்பி, எத்தனை ஓட்டு உனக்கு விழுந்ததுன்றது முக்கியம் இல்லடா தம்பி. நீ சட்டமன்றத்துக்கு போனியா? உன் கட்சி நிர்வாகிகள் பிரதிநிதிகளாக சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் போனானுங்களா? திரும்ப ஒரு 2 எலெக்ஷன் இந்த மாதிரி நிக்க வையே, எவனும் பின்னாடி நிக்க மாட்டான். ஏன்னா உனக்காக நம்பி சொத்து சுகத்தெல்லாம் விட்டுட்டு எப்படியாவது ஒரு நாள் அந்த எம்எல்ஏ ஆகும் எம்பி ஆகும்னு அந்தந்த தொகுதியில நின்னவங்க தான் ஏன் நிறைய பேர். உன்னை நம்பி வந்து நாரி போனவங்க தான் நிறைய பேர். உன்னால ஒத்த பைசாவுக்கு யாருக்காவது உருப்படியா நல்ல விஷயம் நடந்திருக்கான்னு சொல்லு பார்ப்போம். உன் குடும்பத்துக்காகட்டும், உன்னை சுற்றி உள்ளவங்களுக்காகட்டும், உன் கட்சி நிர்வாகிகளாகட்டும், நீ பங்கு பெற கூட்டத்துக்காகட்டும் ஏதாவது உருப்படியான நல்ல செய்தி நடந்திருக்கா சொல்லு. நீ ஒரு அரசியல் அனாதை, நீ ஒரு அரசியல் நாய். உன் பேரு ஒரிஜினல் பேர் என்னடா? நீ உன் மதம் என்னடா? என் முப்பாட்ட முருகன் கோயில்ல உட்கார்ந்து உன் பிள்ளையா கூட இருக்கட்டியா, உன் பிள்ளையா கூட இருக்கட்டியா, எதுக்கே உன் பிள்ளைய அழைச்சிட்டு போயிட்டு ஒரு இஸ்லாமிய முஸ்லிம்காரன் மடியில வச்சு மொட்டை அடிச்ச? தரங்கட்ட நாய். அப்ப ஏன் கோயில்ல வந்து திருச்செந்தூர் முருகன் கோயில்ல வந்து அரசியல் பண்றியா சொல்லு? விஷயம் தெரியாத ஒவ்வொரு ஆளும் 20 ரூபா ஸ்டாம்ப்ல நான் ஒரு அக்ரிமெண்ட் போடட்டா, 100 ரூபா ஸ்டாம்ப்ல அக்ரிமெண்ட் போட்டான்னு அரசியல் பேசுறானுங்க. அதுக்கெல்லாம் காரணம் யாரு? உன்ன மாதிரி தரங்கட்ட அரசியல்வாதிகள் தான். பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கும். பேஸ் மட்டுங்கிற நீயே ஸ்ட்ராங்கா இல்ல, உன் தொண்டர்கள் ஸ்ட்ராங் ஆயிடுவாங்களா? ஒவ்வொரு இடத்துலயும் போய் கொளுத்தி விட்டு வந்துடுற. ஏண்டா தரங்கட்ட நாய நாய. விஜயலட்சுமி விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல பிரச்சனை வந்தப்ப திமுகவுக்கு கொடி பிடிக்கல, திமுக டிங் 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 சொம்படிக்கல, நீ உதயநிதிக்கு கொடை பிடிக்கல, மு க ஸ்டாலினுக்கு கொடை பிடிக்கல. அன்னைக்கு அந்த ஒரு வாரத்துக்கு யாரை பத்தியாவது எதிர்த்து பேசினியாடா? பயம். நல்ல ஒரு சினிமா கலைஞன், உன்னை நான் பாராட்டுறேன், இயக்குனரா பாராட்டுறேன், ஒரு நடிகனா பாராட்டுறேன், எனது கலைத்துறையை சார்ந்தவங்கிறதுனால பாராட்டுறேன். ஆனால் நீ ஒரு துப்பு கட்ட அரசியல்வாதி. எச்சகல. என் அண்ணன் தம்பிய, என் முப்பாட்டன் முருகனை, என் முப்பாட்டன் திருவள்ளுவனை அடையாளப்படுத்தி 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 ஏன் முப்பாட்டன் சொல்றதுக்கு நீ யாரா? ஓ அப்பா பேர் என்னடா? உங்க ஆத்தா பேர் என்னடா? உங்க அப்பன ஆத்தா செத்து போனா எங்கடா கொள்ளி வைப்ப? கிறிஸ்துவ முறைப்படையா இந்து முறைப்படையா? ஏன் ஊட்ட சிவபெருமான், ஏன் முப்பாட்ட முருகனுடைய அப்பன் விபூதியை நீ ஏன் நெத்தியில தடவிக்கிற? தரங்கட்ட உன் மேல கேஸ் போட்டு 1008 கேஸ் போடலாம். இந்திய பாரத பிரதமர் ராஜீவ் காந்திய நாங்க தான் கொன்னோம் அப்படின்னு தரங்கட்ட உன் கட்சி நிர்வாகியில ஒருத்தன் வந்து ராஜீவ் காந்தி ஸ்ரீபெரும்புத்தூர் சமாதியில வச்சு செல்பி எடுத்து வீடியோ எடுத்து போடல. டேய், காங்கிரஸ் கொள்கை வேற, எங்க கொள்கை வேறடா. ஆனால் எனது பாரத பிரதமர் கொண்டவன் தீவிரவாதி, தீவிரவாதி தான்டா. உங்க அப்பனை கொன்ன சும்மா இருப்பியா? இப்ப ஒன்ன யாருன்னா கொன்னா உன் புள்ள சும்மா இருப்பானா? எச்சகல பேசுற பேச்சு ஒவ்வொருத்தரையும் மக்களையும் மனிதர்களையும் இயற்கையையும் தூண்டி விட்டு தூண்டி விட்டு அரசியல் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு தரங்கட்ட தரம் தாழ்ந்த நாய் தான்டா நீ. சீமான் மயிறு புடிங்க நாய. இந்த இடி ரெய்டு ஐடி ரெய்டுங்கிறாங்க, ஏன் ஒன்ன சுத்தி நடக்க மாட்டேங்குது? விட்டு வச்சிருக்கிறாங்க. உன்னை தூக்கி உள்ள போட தெரியாமையா? அரசியல் அடையாளம் தெரியாம ஓடி போயிருவேன் பாத்துக்க.
எச்ச பொறுக்கி எல்லாம் ஹெலிகாப்டரோட ஆசைப்படுது. அம்பேத்கர் ஒவ்வொரு இன்னைக்கு ஒரு பேட்டி நானே பக்கத்துல இருந்து பார்த்தேன். நானு ஒவ்வொரு மனிதனும் 10,000 புக்கு படிச்சிருக்கணும். அம்பேத்கர் மட்டும் 68,000 புத்தகம் படிச்சாரு. நீ பக்கத்துல இருந்து பாத்தியா? அம்பேத்கர் 68,000 புத்தகம் படிச்சத நீ பாத்தியாடா? பாத்தியா? உன்னுடைய அப்பன் யாருன்னு உனக்கு தெரியாத நாய் அம்பேத்கரையும் அடுத்த விட்டு நீ பத்தி அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்க. என்னைக்காவது என்னுடைய ஈழத்தமிழ் மண்ணும் நானும் எந்த ஈழத்தமிழ் ஆனாலும் சொல்லியிருக்கேனாடா? ஏன் மண்ணு ஏன் உசுருன்னு? தமிழ்நாட்டுல எத்தனை முகாம் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? ஈழ முகாம், அகதியெல்லாம் வந்த முகாம் எத்தனை இருக்கு தெரியுமா? 113 முகாம் இருக்கு. 113 முகாம்ல போய் நீ ஆய்வு செஞ்சு பாடுறான். எந்த ஒரு ஈழத்தமிழனும் இவனோட தொப்பில் கூட உறவு நீ அவனு சொல்லிக்கிட்டதே கிடையாது. நீ திருமாவளவன், இந்த வைகோங்கிற ஏழாம் தர நாய், இவங்கெல்லாம் சேர்ந்து தாண்ட அரசியல் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ராஜபக்சேங்கிற ஒருத்தர் விருந்து வைக்கும் போது அப்படி சிரிச்சுக்கிட்டு கொஞ்சம் கொலாவில, அது கனிமொழியா இருக்கட்டும் திருமாவளவனா இருக்கட்டும் இருக்கிற அத்தனை பேருமே தானே போய் நின்னீங்க. ராமேஸ்வரம் வழியா ஆமா ஓட்டு மேலேயே ஏறிங்கன்னு போய் திரும்ப அவர் பேர் என்ன, பிரபாகரனை பார்த்தாராம். புது ரக துப்பாக்கி வந்ததான் இவர்கிட்ட தான் சுத்தி அது வடையாது, ஓட்ட வடை உளுந்து வடை. ஆய்வு செஞ்சாராம் பிரபாகரன். இந்தாப்பா ஒரு AK-47 புடி, அது எப்படி பிடிக்கணும் தெரியுமாடா உனக்கு? எப்படி பிடிக்கணும் தெரியுமா உனக்கு? அந்த புள்ள ஒண்ணு, அது என்ன பேரு, காளியம்மாளா கருப்பம்மாளா, அந்த புள்ள பாவம். அந்த புள்ளைய கொம்பு சீவி விட்டு ஒவ்வொரு எலெக்ஷன்லயா பிரச்சாரம் பண்ண வைக்கிறீங்க. அந்த பிள்ளைக்கு ஏது வருமானம்? அந்த பிள்ளைக்கு ஏது காசு பணம்? ஒரு ஓப்பன் கார்ல, ஒரு 1 கோடி ரூபா கார்ல சும்மா ஹாயா பிரச்சாரம் பண்ணிட்டு போகுது. ஏது காசு உங்களுக்கெல்லாம்? எங்கந்திரா வருது காசுலாம்? ஏது காசுன்றேன். 234 தொகுதிகளுக்கும் தனியா ஆளை நிக்கிறீங்க, 40 நாடாளுமன்ற தொகுதிக்கு ஆளை நிப்பாட்டுறீங்க. ஏது உங்களுக்கு காசு? குறைஞ்சபட்சம் 1 கோடி ரூபாய் செலவாகும் ஒவ்வொரு வேட்பாளருக்கும். எவன் அப்பா விட்டு காசு? ஆய்வு செய்யலாமா? வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? ஐடி ரைடு விடலாமா? இடி ரைடு விடலாமா? நீ பயணம் செய்கிறியே, அது உன்னுடைய காசா? உன்னுடைய உழைப்பில் வந்த காசா? சொல்லுடா. எத்தனை படம் நான் டைரக்ஷன் பண்ணிருக்க? யாரா நீ? எத்தனை கோடி நான் சம்பாதிச்சிருக்க? உனக்கு ஏன் அவ்வளவு வருமானம்? இன்னைக்கு பாக்குறேன் ஒரு கூட்டத்துக்கு, எக்மோர் கூட்டத்துக்கு வராரு. அது பேர் என்ன, தமிழ் மொழியை வழக்காடு முறையா கொண்டு வரணும்னு வழக்கறிஞர்கள் ஒரு 24 பேர் போராடுறாங்க. வரான், 40 பவுன் நகையை கழுத்துல போட்டுன்னு வரான். 40 பவுன் நகைக்கு மேல இருக்கும் கழுத்துல போட்டுக்கணும், அப்படி தொங்க விட்டுக்கணும், அப்படி வரான். அப்படி அப்படி ஒரு ஸ்டைலா. என்ன அப்பா எப்படி இருக்கீங்க? என்னடா நடிப்பு இது?
என்ன அது ஐயன் திருவள்ளுவனுங்கிற, என் முப்பாட்டன் முருகனுங்கிற, அதெல்லாம் நாங்க சொல்லணும்டா தம்பி. உனக்கெல்லாம் அந்த தகுதி இருக்கா? முதல்ல உன்னுடைய இனிஷியல் என்ன, உன்னுடைய வரலாறு என்ன, முதல்ல அதை பாரு. அப்புறம் நான் 10,000 புக்கு படிக்கலாமா, அம்பேத்கர் 64,000 புத்தகம் படிச்சாராங்கிறத ஆய்வு செய்யறது அப்புறம் பண்ணலாம். முதல்ல நீ யாரு அதை இந்த உலகத்துக்கு காமி. நாளைக்கு உன் பிள்ளையாவது நல்ல பிள்ளையா வளரணும். அதனால இன்றைய மக்களை தவறான ஒரு வழிகாட்டுதல கொண்டு போகாத சீமான். இந்த பத்திரிகையாளர்களை வாடா போடான்னு தரங்கட்டுத்தனமா பேசாத. திரும்ப மேற்கொண்டு ஏதாவது கேட்டா அவன் என் தம்பின்னு ஒரு அறிக்கை விடாத. நீ போடுற சில்லற காசுக்கு வேலை போறவன் ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கலாம், ஆனா எல்லாரையும் ஒட்டுமொத்தமா நீ ஏசிக்கிட்டு இருக்க. அந்த வேலையெல்லாம் வச்சுக்காத, ஓகேவா? அது உன்னை சுத்தி இருக்கிறவங்க நல்லவங்களுக்கு அடையாளம் இல்லை, அவங்களுக்கு அசிங்கமாயிடும். எங்க போனாலும் நாம் தமிழர் கட்சியில சீமான் மட்டுமே பேசுறான். சீமான் கீழே உள்ள எவனாவது பேசுறானா சொல்லுங்க? எவனாவது பேசுறானா? உன்னை மட்டுமே விளம்பரப்படுத்தி கொண்டு இருக்கிறாய். நீ ஒரு விளம்பர பிரியன், விளம்பர பிச்சைக்காரன். திராவிடர் கொள்கைகளோட அடிப்பொடி எடுபுடி ஓட்ட பிரிக்கிற ஒரு ஏழாம் தர எச்சக்கல ஓட்ட பிரிச்சிடறையா, எனக்கு இத்தனை கோடி கொடு, இத்தனை பொட்டி கொடு, நான் நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, எதிர்கட்சி நல்லா நாசமா போகணும் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை உலகுக்கு வெட்ட வெளிச்சமாக்கி காட்டி அதுல ஒரு டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ஏழாம் தர நாய். பாதிக்கப்பட்ட மக்களை சமாதானப்படுத்துறன்ற பேர் வழியில பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டுலாம் வராத. இன்னைக்கு இந்த ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்துல இருக்கிற ஏர்போர்ட் பிரச்சனையா இருக்கட்டும், உன் மொத பொண்டாட்டி விஜயலட்சுமியா வரலட்சுமியா அவ பிரச்சனையா இருக்கட்டும், நீ குரல் கொடுக்குறன்னு முண்டி அடிச்சுக்கிட்டுலாம் போகாத. உனக்கெல்லாம் அந்த தகுதியே கிடையாது. ஏதோ இன்னொரு தங்கச்சி ஆட்டையை போட்டுக்கிட்டு விளம்பரம் தேடிக்கிட்டு இருக்க, அதை நல்லபடியா நடத்து, நாலு காசை பாரு. உன் குடும்பத்தை ஃபாஸ்ட் ஃபுட்லேயோ கையேந்தி பவன்லையோ சோறு வாங்கி கொடுத்து அவங்க வாழ்க்கையை ஒப்பேத்து, ஊர் பக்கம் ஒரு 5-10 ஏக்கரை வாங்கி சொத்து செய் உன் பிள்ளைக்கு ஏதாவது பண்ணிட்டு போ. என் மக்களை என் நம்பி என் அண்ணன் தம்பியை பிச்சைக்காரன் ஆக்கிறாத. தயவு செஞ்சு தமிழக மக்கள், நாம் தமிழர் கட்சியை நம்பிக்கொண்டு இருக்கிற தொண்டர்கள் அத்தனை பேருக்குமே சொல்றேன், இவன் எந்த இடத்துலையும் சீமான்கிற ஒரு தனிநபர் கொள்கையை பின்பற்றாதீங்க. மோடிங்கிறது இன்னைக்கு மோடி குடும்பம், நாங்கள் மோடி குடும்பம், மோடி சர்க்கார் எங்களது, மோடி குடும்பம் எங்களுதுன்னு உலகம் ஃபுல்லா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சீமானை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். சீமானுடைய குடும்பத்தில் உள்ளவங்க எவனையாவது சொல்ல சொல்ல பார்ப்போம். அவன் பொண்டாட்டியை சொல்ல சொல்ல பார்ப்போம். அவன் பிள்ளைங்களை சொல்ல சொல்ல பார்ப்போம். நீ மோடி கூட போட்டி போடுற. ஸோ வருங்காலத்தில் எனது தம்பி பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை உனக்கு சரியான பாடம் எடுப்பார். ஸோ ஒட்டுமொத்த இந்து மக்களும் உனக்கான பாடம் எடுப்பாங்க. தமிழகம் விரைவில் உனக்கு பாடம் எடுக்கும். Matte box நேயர்களுக்கு அனைவருக்கும் நன்றி.